அடுத்தடுத்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பண்டிகை காலம் வரப்போகுது. பண்டிகை காலத்துக்கு ஒரே விதமான sweet பண்ணுறது இல்லாத கொஞ்சம் ஹெல்த்தி வேர்ஷனாக நம்ம sweet பண்ணலாம். இன்னைக்கு நான் கருப்பு கவுனி அரிசியில தான் பொங்கல் பண்ண போகிறோங்க. இது வந்து இரும்பு சத்து, புரதச்சத்து இது எல்லாமே இதில் இருக்கிறதுனால ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட்டோட சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நைட்டே வந்து நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிட்டு கருப்பு கவுனி அரிசி நீங்கள் ஊற வச்சிடுங்க. ஊற வச்சுட்டு அடுத்த நாள் குக்கரில் போட்டு ஒரு 8லேருந்து 10 விசில் விட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் பால் கூட மில்க் மெய்ட் போட்டிங்கன்னா இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட் கிடக்கும். வெல்லத்தை ஆட் பண்ணி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அது கூட கொஞ்சம் ஒரு 2 ஏலக்காவை தட்டி போட்டு முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்து அதோட ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டிங்கன்னா நம்ம சூப்பரான கருப்பு கவுனி அரிசி பொங்கல் ரெடி ஆகிடுங்க. குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுத்து பழகுங்க, கண்டிப்பாக அவங்களுக்கும் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இந்த பொங்கல் செய்யும்போது கூட வந்து ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் வேற லெவல்ல இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. இது வந்து ஃபெஸ்டிவலுக்காக மட்டும் பண்ண வேண்டாங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் வந்து sweet சாப்பிடணும்னு தோணுதோ அப்பெல்லாம் நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.